ஒருவர் இறந்து விட்டால் அவருக்கு செய்ய வேண்டிய இறுதி சடங்கை யார் பண்ணணும்னு ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்கு சாஸ்திரத்துல. மகன்தான் பண்ணணுங்கிறது இல்லை. மகன்கிறது ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்க. நம்பர் 1ல மகன் இருக்கான், பெத்த மகன். ரெண்டாவது இடத்துல அவர் வாரிசா தத்தெடுத்த மகன் இருக்கான். இதே மாதிரி மூணாவது இடத்துல மகள் இருக்கா. இப்படியே 32 நம்பர் இருக்கு. உறவினர்களாக 30 உறவினர்களை சாஸ்திரம் செலக்ட் பண்ணி வச்சிருக்கு. அவன் இல்லைன்னா அவன் பண்ணணும், அவன் இல்லைன்னா அவன் பண்ணணும்னு ஒரு லிஸ்ட் இருக்கு. ஆனா முன்னாடி இருக்கக்கூடிய வரிசையில் இருக்கக்கூடியவர்கள் உயிரோடு இருக்கும்போது அடுத்தவன் பண்ணக்கூடாது. அந்த வெயிட்டிங் லிஸ்ட் கிளியர் ஆகி மேலே போயின்னு இருக்கே, அதே மாதிரி தான் இது வரும். இதுல 30வது, 31, 32 என்ன தெரியுமோ? 32ங்கிறது அந்த தேசத்தினுடைய அரசன் அந்த ஜீவனுக்கு கர்மா பண்ணணும், இறுதிச் சடங்கு. நோக்கம், சாஸ்திரத்தினுடைய நோக்கம் என்னன்னா, ஒருவன் மரணம் அடைஞ்சா அந்த ஜீவன் சரியானபடி சம்ஸ்காரம் நடத்தி ஜீவன் நல்ல கதி அடையலைன்னு சொன்னா அந்த ஜீவன் சாப்பாடு கிடைக்காம தண்ணிக்கு குடிக்க தண்ணி கிடைக்காம தவிக்கும் போது அது அந்த குடும்பத்தை மட்டும் பாதிக்காது. அந்த சம்ஸ்காரம் நடக்காம இருக்கக்கூடிய ஜீவன் அந்த ஊரையே பாதிக்கும், எல்லையையே பாதிக்கும், நகரத்தையே பாதிக்கும். அதனால எந்த ஜாதி ஜீவனா இருந்தாலும் ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டது விஷயம் அது. அதுக்கு ஒரு கதி கல்பிச்சு அதுக்கு ஒரு சடங்கு நடத்தி அதை பரலோகத்துக்கு அனுப்ப வேண்டிய கடமை எல்லாருக்கும் இருக்குங்கிறதுனால சாஸ்திரம் என்ன சொல்லிட்டு, தேசத்து அரசன் அந்த ஜீவன் எடுத்து கர்மா பண்ணணும். மகன் இல்லை, ஆண் வாரிசு இல்லைன்னா பயப்பட வேண்டாம், ஒத்துரும் அடுத்தவன் பண்றான் அடுத்தவன் பண்றான். அதுல இவங்க விஷயத்துல அவருடைய கணவர் இறந்து போயிருக்கும் போது பையன் இல்லை, பொண்ணுதான் இருக்காங்க அப்படிங்கும்போது பையன் இல்லாதவனுக்கு அடுத்தது பொண்ணுக்கு வராது வாரிசு. சட்டப்படி வாரிசு, சாஸ்திர சட்டப்படி பண்ண வேண்டிய கர்மாவை திதி பண்ண வேண்டிய ஒரு கடமை மகனுக்கு அடுத்ததாக பெண்ணு பெற்றெடுத்ததான மகனுக்கு வரும். அவனுக்கு பேரன்னு பேரு, பெண் வயத்து புள்ள. அவனுக்கு தன்னுடைய பெற்ற மகனுக்கு என்ன உரிமையோ சம உரிமை இருக்கு. அதனால அவ அப்பா அம்மா உயிரோட இருந்தா கூட தன்னுடைய தாத்தாவுக்கு பாட்டிக்கு பண்ணணும். அது சில வழிமுறைகள் இருக்கு. பண்ணினா அவனுக்கு ஆயுசு விருத்தியாகும். அதனால அவன் சின்ன குழந்தையா இருப்பாங்கிறதுனால ஒரு கைப்புள்ளு வாங்கிட்டு அவ அப்பா பண்ணுவா. இதுதான் குலோகத்து நடைமுறை. அப்படி ஒத்துருமே இல்லைன்னு சொன்னா இந்த அம்மா தன்னுடைய கணவருக்காக பண்ண வேண்டியது.
அதுதான் இப்ப எப்படி நடந்ததுன்னு நமக்கு தெரியாது. முதல்ல இறுதி காலமானம் போது எப்படி யார் கர்மா பண்றாரோ அவர் தான் வருடா வருடம் சிராத்த தர்ப்பணம் பண்ணணும். நடுப்புற ஒருத்தர் வந்து புகுந்துண்டு எனக்கு தான் உரிமை நான் பண்றேன்னா சண்டை வரும். வந்திருக்க கேள்வியில் கூட ஒன்று இருக்கு, ஏதோ நான் தான் பண்ணுவேன் நான் தான் பண்ணுவேன்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னு ஒரு பேப்பர் இருக்கு இல்லையா? அதனால இப்ப உள்ள நிலைமை, அந்த அம்மா கணவனை இழந்த அம்மா தன்னுடைய கணவருக்காக மகா அமாவாசை மகாலய அமாவாசை அன்னைக்கு செய்ய வேண்டிய காரியத்தை பண்ணினா எல்லாருக்கும் திருப்தி ஏற்படும்.